SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் ரிஷபராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. ரிஷபராசியில தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்தினுடைய அதிபதியான குரு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மிக மிக சிறப்பு. தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். இந்த டயத்தில் வந்து ரிஷபராசிக்காரங்க ஒரு வேலையில் இருந்தாலும் சரிதான், இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அதனால் அந்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாளாக வந்து டிரான்ஸ்ஃபருக்கு வந்து சில பேர் வந்து எழுதி போட்டிருப்பீங்க. அது மாதிரி டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த டயத்தை வந்து நீங்கள் அழகாக யூஸ் பண்ணிக்கங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். ஜுவல்லரி கடை வச்சிருக்கிறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கிறவங்க, சின்ன சின்ன கடைகள் வச்சிருக்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோட்டோர கடைகளில் வந்து சின்ன அந்த பனியன் இந்த விஷயங்கள் எல்லாம் விற்போம் இல்லைங்களா, தள்ளுவண்டியில் வச்சு விற்போம் இல்லைங்களா, இதேமாரி ஆடை ஆபரணங்கள் சம்மந்தமாக விஷயங்கள் வந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். ஓகேங்களா? உங்களுடைய தொழிலில் லாபம் அதிகரிக்கிறதுக்கு வந்து என்னென்ன பண்ணுமோ எல்லா வேலைகளுமே எல்லாமே எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணுவீங்க. இதன் மூலமாக வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அமையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில விரையாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவரே தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதியும் வந்து செவ்வாய் தான். இந்த நேரத்தில் வந்து நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய இளைய சகோதரர் மூலமாக வந்து நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இளைய சகோதரர் வந்து உங்களுக்கு பூரண ஒத்துழைப்பு தருவார். ஏன்னா குரு பகவான் அப்புறம் செவ்வாய் இவங்களுடைய 7ஆம் பார்வை 7ஆம் இடத்துல பதிகிறதுனால கூட்டு தொழில் பண்ணலாங்கிற ஒரு ஐடியாலாம் ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அது எல்லாமே வந்து இந்த டயத்தில் வந்து நீங்கள் செயல்படுத்தலாம். ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழில் ஆல்ரெடி கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு இருந்த அந்த தடைகள் எல்லாமே விலகும். தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய வேலைகள் வந்து ரொம்ப அழகாக பண்ண ஆரம்பிச்சிருங்க. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அதே இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து இப்போ ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ற சூரிய பகவான் கூட ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இது மிக மிக சிறப்பு. அரசாங்கத்தின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த நேரத்தில் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்க்குறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அதில் ரொம்ப நாளாக ஒரு அமௌண்ட்டு பெண்டிங்காக இருந்துகிட்டே இருக்குப்பா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு சின்ன சூழ்நிலைகள் சிக்கல்கள் எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசு சம்மந்தமாக வந்து ஐடி இது கட்டியிருப்போம் இல்லைங்களா, இன்கம் டேக்ஸ்லாம் கட்டியிருப்பீங்க இல்லையா, இது எல்லாமே ரிட்டர்ன் வரதுக்கான வாய்ப்புகள் நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அரசு தொடர்பான வேலைகளுக்கு வந்து இந்த டயத்தில் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து உங்களுடைய கைகளுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள், ஒரு வீடு வாங்குறதுக்கு ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணுங்க. இதுவுமே ரொம்ப சிறப்பு. இந்த வாரம் ஆரம்பத்தில் 19, 20 இந்த நாட்கள் வந்து ரொம்ப சிறப்பான நாட்கள். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 19, 20 இந்த நாட்கள் நல்ல ரொம்ப சிறப்பான நாட்கள். இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகள் எது இருந்தாலும் பண்ணலாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து உங்களுடைய தொழிலுக்கு ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் புதுசாக பண்ணலாம் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், இந்த 19, 20 இந்த தேதிகளில் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சிறப்பு. 21, 22 இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா தொழில் சம்பந்தமான எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி தான், பேச்சுவார்த்தைகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு வந்து புதுசாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், இதுக்கு வேலையாட்கள் வந்து நீங்கள் இன்டர்வியூ பண்ணணும் அப்படின்னா இந்த நாட்களில் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வேலையாட்கள் வந்து இந்த நாட்களில் அமைவாங்க 21, 22 இந்த நாட்களில். அப்புறம் பார்த்தீங்கன்னா 23, 24 இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். எடுத்துக்கிட்ட வேலையை ரொம்ப அழகாக செஞ்சு முடிச்சிருவீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் பார்ப்பீங்க. இந்த டயத்தில் தான் பார்த்தீங்கன்னா 23, 24 இந்த நாட்களில் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான ஆர்டர்கள் கூட உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும் இந்த நாட்களில். அப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து அதாவது அரசாங்க வேலைகளில் இருக்கிறவங்களும் சரிதான், இல்லை தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களும் சரிதான், உங்களுக்கு வந்து பதவி உயர்வுகள் வந்து இந்த நாட்களில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா புதிய வேலைகள், இருக்கிற வேலையை விட்டு வந்து வேற ஒரு வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியாலாம் வச்சிருப்பீங்க இல்லைங்களா? இந்த நாட்களை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்க, ரொம்ப மிக மிக சிறப்பு. 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தூரதேச பயணங்கள் போகிறதுக்கு வந்து ரொம்ப வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால தூரதேச பயணங்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நல்ல உணவு, நிம்மதியான தூக்கம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. இது மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் <clears throat> ரிஷபராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.